ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். பாட்டி வைத்தியத்துல எந்த நோய்க்கு வாழைக்காயை மருந்தா சாப்பிட்ருக்காங்கன்னு தெரியுமா? அதை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். பாட்டி வைத்தியங்கிறது நம்மளுடைய முன்னோர்களால கண்டுபிடிக்கப்பட்டு வந்த உணவு மருந்துங்கிற அடிப்படையிலான இயற்கை மருத்துவ முறைன்னு சொல்றாங்க. இந்த பாட்டி வைத்தியத்தின் மிக அடிப்படையான விஷயமே நம்ம சாப்பிடுற உணவையே நம்மளுடைய நோயை தீர்க்கும் மருந்தா பயன்படுத்துவது தாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் உடலுக்கு எது நன்மையோ அதே தங்களுடைய உணவு முறையா பின்பற்றிட்டு வந்தாங்க. ஆனா இன்றைய மாறிவிட்ட வாழ்க்கை முறையில நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கிறது முற்றிலுமா மாறிடுச்சுங்க. ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, பர்கர், நூடுல்ஸ்னு சாப்பிட்டுட்டு உடல்ல சர்க்கரை, உயர் ரத்த அழுத்தம்னு நிறைய பிரச்சனையால பாதிக்கப்பட்டு அப்புறம் மருத்துவர்கிட்ட போய் நிக்கிறோம். அவங்க மீண்டும் நம்மளுடைய பழமையான உணவு முறையை பின்பற்ற சொல்லி வலியுறுத்துறாங்க. நாமும் நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறையை இப்போது தனி மருத்துவ முறையா பின்பற்றிட்டு வந்துட்டு இருக்கிறோம். வாழைக்காய். வாழைக்காயில ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சிருந்தாலும் வாழைக்காயை சாப்பிட்டா வாயு தொல்லை உண்டாகும்னு ஒரு வதந்தி இருக்குதுங்க. ஆனா நம்மளோட முன்னோர்கள் வாழைக்காய பல்வேறு நோய்க்கு மருந்தா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. வாழைக்காய் பாட்டி வைத்தியத்துல எதற்கெல்லாம் பயன்பட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். எப்படியெல்லாம் சாப்பிட வேணுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஊட்டச்சத்துக்கள். வாழைக்காயில மிக அதிக அளவுல இரும்பு சத்து நிறைஞ்சிருக்குது. நோஞ்சானாக இருக்கிறவங்க அடிக்கடி உணவுல வாழைக்காயை சேர்த்துக்கிட்டா உடல் தேற ஆரம்பிக்கும்னு சொல்றாங்க. உடல் வளர்ச்சியும் அதிகரிக்கும். என்னென்ன பிரச்சனைக்கு வாழைக்காயை எப்படி சாப்பிடலாம்? நீரிழிவு நோய். வாழைக்காய் உணவுல சேர்த்துக்கிட்டா பசி மிக விரைவா அடங்கிடும். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வாழைக்காயை சாப்பிடலாமாங்கிற சந்தேகம் இயல்பா எழுவது வழக்கம் தாங்க. ஆனா நீரிழிவு நோய் இருக்கிறவங்க வாழைக்காய கச்சல் செய்து சாப்பிடுங்க. அதாவது வாழைக்காயில சீரகமும் மிளகும் சேர்த்து சாப்பிடணும். அப்படி அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தா உடல்ல ரத்த சர்க்கரையோட அளவு கட்டுக்குள்ள இருக்கும்னு சொல்றாங்க. ரத்த விருத்தி. ரத்த விருத்திக்கு வாழைக்காயை சமைச்சு சாப்பிட்டு வந்தா நல்லதுன்னு சொல்றாங்க. வாழைக்காயின் மேல் தோலை மட்டும் சீவிட்டு சமைக்கிறது தான் சிறந்த முறைன்னு சொல்றாங்க. அப்பதான் நார்ச்சத்து முழுமையா நம்மளுடைய உடலுக்கு வந்து சேருங்க. வாழைக்காயின் மேல் தோலை மெலிதா சீவி எடுத்து அதை சிறிது நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி வைத்து அதோட ஒரு ஸ்பூன் உளுந்து, சிறிது சீரகம், மிளகாய் வற்றல், பூண்டு நாலு பல், உப்பு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஆகியவற்றை சேர்த்து துவையல் மாதிரி அரைச்சு சாப்பிட்டுட்டு வந்தா ரத்தம் சுத்தமாகும். அது மட்டும் இல்லாம வயிறு இரைச்சல், வாயில எச்சில் ஊறுதல், வயிற்றுப்போக்கு ஆகியவையும் குணமாகும்னு சொல்றாங்க. வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்குக்கு பத்திய சாப்பாடு சாப்பிட்றவங்க வாழை பிஞ்சின நெய்யில வதக்கி சூடான சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வராங்க. வயிற்றுப்போக்கு உடனடியா நிக்குங்க. ஏப்பம். சிலருக்கு அடிக்கடி தொடர்ந்து ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு மிக முக்கிய காரணமே அஜீரண கோளாறு தாங்க. அப்படி அஜீரண கோளாறுகள் ஏதாவது இருந்தா வாழைக்காயை சின்ன சின்ன வில்லைகளா வெட்டி வெயில்ல நல்லா உலர்த்தி பொடி செஞ்சுக்கிட்டு அந்த பொடியை பால்ல கலந்து குடிச்சிட்டு வந்தா அஜீரண கோளாறு நீங்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி உலர்த்திய வாழைக்காயோட சிறிது உளுந்து, மிளகாய், பெருங்காயம், உப்பு சேர்த்து அரைச்சி இட்லி பொடி, சாத பொடி போலவும் நெய் சேர்த்து பசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். வயிறு கடுப்பு தீரும்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.